அரிய வாய்ப்பு. சித்தர் தனது தவம் நிறைவு செய்து அருள்பாலிக்கும் குரு பூஜை அழைப்பிதழ். அவசியம் வருக, சித்தர் அருள் பெறுக. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக தவம் செய்து பல்வேறு பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் SIDDHAR MOUNAGURU VEDHANDHA SAMIGAL JEEVASAMADHI.
ஓம் மௌனகுரு வேதாந்த சுவாமிகள் ஐம்பத்தி நான்கு.
மௌனகுரு யாரு?
ம் மௌனகுரு பட்டினத்திற்கு அந்த பக்கம் மௌனகுரு.
ஆ,
இந்த இது வள்ளலார் சபையில் அவர் தான் ஏற்பாடு பண்ணார்.
இந்த வல்லது
ம்
என்னைக்கு அது?
நாளைக்கு நாளைக்கு காலையில் ஆறரைலேருந்து ஏழரை ஒம்பது மணிக்கு அன்னதானம் எல்லாம் இருக்குது. மௌனகுரு வேதாந்த சுவாமிகள்.
இந்த பட்டு கோயில் கண்ணாண்டதுக்கு தவிர
ஆமாம் ஆமாம். ம்
இது ஒட்டுறாங்க.
ஒட்டுட்டோம் ஒட்டுட்டோம் ஒட்டுறதே இப்போ வீடியோ எடுக்கணும்ல. அண்ணன் ஒரு திருப்பணி செய்கிறாரு, உலகத்துக்கு காமிக்கணும்ல. ஐயா உங்கள் பேர் என்ன? பாபு ஐயா வந்து இது போஸ்டில் ஒட்டியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. சரி தள்ளி வந்து
என்ன சாமி?
பட்டினத்தாருக்கு அந்த பக்கமா ரொம்ப நாள் மூடி இருந்துச்சு, எடுத்து செய்கிறாங்க. ஒரு மௌனகுரு பட்டினத்தாருக்கு அந்த பக்கம்,
மௌனகு இந்த மௌனகுரு அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி
சின்னது ஒண்ணு இருந்துச்சு, அதுவா?
பட்டினத்தாருக்கு பட்டினத்தாருக்கு அந்த பக்கம் லாரியெல்லாம் உள்ளே நிற்கும் அதுக்குள்ளே.
அந்த கல்லு கூடனுக்கா
ஆமாம்.
ஜீவ சமாதி ஆகுதா?
ஆ
இவருக்கா நாலு காலையில்
ஆமாம்மா, நாளைக்கு காலையில்.
பட்டு இருக்கு நாலு காலையில்.
SIDDHAR MOUNAGURU VEDHANDHA SWAMI ஐம்பத்தி நாலாவது குரு பூஜை விழா பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. மார்கழி இருபத்தொன்னுல இருபத்தி எட்டு இருபத்தொம்போது தப்ப போட்டேன்னு நினைக்கிறேன். திங்கட்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, காலை ஒன்பது மணி முதல் அன்னதானம். திருவத்தூர் குப்பம் பட்டினத்தார் கோயில் அருகில். அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் மத்தியானம் ஒரு மணி ஆக போகுது. இங்கே வந்து மூடி இருக்கு. பட்டினத்தார் திருக்கோயில் எங்கே எப்போ திறந்துருக்கோன்னா காலையில் ஆறுலேருந்து பன்னெண்டு, மாலையில் நாலுலேருந்து எட்டு. என்ன இதுக்கு பக்கத்தில் இந்த பைக் நிற்கிது பாருங்கள், அதுதான் வந்து மௌனகுரு வேதாந்த சுவாமிகள் ஜீவசமாதி. நம்ம பட்டினத்தார்லேருந்து வெளியே வந்த வலது பக்கம் ரைட் சைடு.
இது திருவொற்றியூர் பக்கம் போகிற வழி. பட்டினத்தார்லேருந்து வெளியே வந்தால் வலது பக்கம் நான் பட்டினத்தார் ஜீவசமாதியிலேருந்து வெளியே வந்து வலது பக்கம் இது பட்டினத்தாருடைய காம்பவுண்ட் சுவர், பட்டினத்தார் ஜீவசமாதி காம்பவுண்ட் சுவர். இது பக்கத்து கட்டடம் தான் மௌனசாமி வேதாந்த ஜீவசாமி. ரொம்ப நாளாக இது வந்து பூஜை இல்லாமல் இருந்தது. அன்பருடைய முயற்சினால இப்போ இது கம்பெனிக்குள்ளே இருக்குது. இவர் தான் திருவொற்றியூரில் வள்ளலாரை பற்றி சன்மார்க்க சங்கத்தை உருவாக்குனவர். இந்த கம்பெனிக்குள்ளே இது அந்த இடம் பட்டினத்தாருடையது. அதுக்கு அடுத்த கட்டடம் தான் இது. இதுதான் வேதாந்த மௌனசுவாமிகள். ருத்ராட்சம் எப்போ நாளைக்கு அலங்காரத்துக்கு ரெடி பண்ணுறீங்களா?
இது இப்போ அலங்காரம் ரெடி.
மௌனகுரு சுவாமிகள்.
மௌனகுரு வேதாந்த சுவாமிகள் ஜி.
இந்த அம்மா சிவசங்கரி அம்மா நமக்கு எல்லாருக்கும் அழைப்புதல் தராங்க. Seven six nine five eight one six one five eight seven six nine five eight one six one five eight. நன்றி நன்றி நன்றி.
யூடியூபரா?
சித்தர் மௌனம்
வணக்கம். மௌனகு ஓம் ஸ்ரீ மௌனகுரு வேதாந்த சுவாமிகளின் ஜீவசமாதி ஐம்பத்தி நாலாவது குரு பூஜை. இது வந்து பல வருடங்கள் பூட்டி இருக்கப்பட்டது. இப்போ தான் திறந்து பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த ஜீவசமாதியில் நடக்கிற குரு பூஜையில் கலந்துக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. இது தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருக்குறளை கல்வெட்டில் பதிச்சு வச்சுருக்காங்க. இது ஒரு சிறப்பான நிகழ்வு. பட்டினத்தார் பொன்மொழி பாடல்கள், திருமூல நாயனார் அருளி செய்த திருமந்திரம்.
இது வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது வேதாந்த ஆசிரமமாக இருந்தது.
ம் சொல்லுங்க.
இது வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது மௌனகுரு சாமி இது ஓம் ஸ்ரீ மௌனகுரு வேதாந்த ஆசிரமம் அவர் உயிரோடு இருக்கும்போது நடத்தினது. அடியாருங்களுக்கும் பெற்ற பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவங்களுக்கும் இங்கே அன்னம்பாளிப்பு தினம் நடந்துட்டு இருந்தது. இருக்க இடமும் கொடுத்துருந்தாரு. அவர் ஜீவசமாதி அடைஞ்ச பிறகு அதை எடுத்து நடத்த யாரும் கிடையாது. வரவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த பூஜைகள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அவரோட ஐம்பத்தி நாலாவது குரு பூஜையை பத்திரிக்கை அடித்து இந்த மாதிரி நல்லா அடியாருங்களை கூப்பிட்டு நாங்கள் கொஞ்சம் சிறப்பாக பண்ணணுன்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அடியாருங்க எல்லாம் வந்து கலந்துக்கணும், பொதுமக்களும் வந்து கலந்துக்கிட்டால் ரொம்ப நன்றி.
நன்றி. ஓம் ஸ்ரீ மௌனகுரு மௌனகுரு பதிமூணு மார்கழி மாதம் இருபத்தி ஒம்பது திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, காலை ஒம்பது மணி முதல் அன்னதானம். பட்டினத்தார் கோயில் அருகில். இன்னும் வேதாந்த சுவாமிகள். இதெல்லாம் பட்டினத்தார் ஜீவசமாதி பக்கத்து கட்டணம் தான் இந்த லாரியெல்லாம் நிற்கும். இந்த கதவு திறந்திருந்தாலும் மூடியிருந்தாலும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு குரு பூஜை. மௌனசாமி வேதாந்த ஜீவசமாதி. பட்டினத்தார் வாசலுக்கு அடுத்த வாசல் தான் சாமியோட ஜீவசமாதி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து பட்டினத்தாலேருந்து வெளியே வந்தால் வலது பக்கம், இடது பக்கம் போகக்கூடாது, வலது பக்கம் திருவொற்றியூர் போகிற வழி. ஓம் மௌனகுரு வேதாந்த சுவாமி ஐம்பத்தி நான்காவது குரு பூஜை விழா அழைப்பிதழ். திருவொற்றியூர் குப்பம் பட்டினத்தார் கோயில் அருகில் பட்டினத்தார் ஜீவசமாதிக்கு வலது பக்கம் உள்ளது. பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி பட்டினத்தார் ஜீவசமாதிக்கு வலது பக்கம் உள்ளது. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னையில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. இதில் வந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதியில் ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன திருப்பணிகள் செய்துக்கிட்டே இருக்கிறோம். இதில் வந்து திருவொற்றியூரில் மயானத்துக்குள்ளே ஐந்து சித்தர்கள் ஜீவசமாதி வண்ணம் பூசி அதுக்கான திருப்பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மேலே இல்லாமல் பட்டினத்தார் ஜீவசமாதிக்கு வெளியே வரும்போது வலது பக்கம்
மௌனகுரு வேதாந்த சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது. அவர் சமாதியாகி ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிறது. அடியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து அந்த சமாதிக்குள்ளே போய் வந்து அது எப்பவுமே மூடி கிடக்கும். சில அப்போல்லாம் வந்து திறந்து வச்சுருந்தாங்க, எந்த விதமான பூஜை இல்லாமல் அப்படியே புல் புதர்லாம் மண்டி கிடக்கும், அப்படியெல்லாம் இருந்தது. உள்ளே போகிறதுக்கே பயப்படுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அப்போவும் நாங்கள் போயிருந்தோம். பல அன்பர்கள் வந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் வந்து பல ஆண்டுகளாக பக்தருடைய வேண்டுதல்கள் தொடர்ந்து இப்போ வந்து அது கடந்த பத்து மாதங்களாக உள்ளூர் அன்பர்களும் பல்வேறு அன்பர்களும் பக்தர்களும் சேர்ந்து சிவசங்கரன் ஒரு அம்மாவும் சேர்ந்து அதை திறந்து வச்சு பூஜை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முதல் முதலாக பல ஆண்டுகளுக்கு பிறகு சித்தர் தன்னுடைய தவத்தை நிறைவு செய்ததுனால நாளைக்கு பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி கடைசி நாள், அதே சமயம் திருவாதிரை இருக்குது, ஆருத்ரா தரிசனம் நடைபெறுகிறனும் பௌர்ணமியும் இருக்கிறது. இந்த சிறப்பு மிக்க நாளில் சித்தர் தன்னுடைய தவத்தை நிறைவு செய்து அருள் செய்கிற குரு பூஜை சிறப்புடன் நடைபெறுகிறது. இது ஒரு அரிய வாய்ப்பு. அதனால் சித்தர் தன் தவம் இவ்வளோ நாள் செய்திருந்து அதை நிறைவு செய்து அருள் செய்யறதுக்காக நாளையிலேருந்து அவர் தன்னுடைய குரு பூஜையிலேருந்து முழு அருளோடு வெளிப்படுகிறார். வாய்ப்புள்ளவர்கள் நாளைக்கு அங்கே சென்று தரிசனம் செய்யுங்க. ஒருவேளை உங்களால் முடியல, எப்போ வேணாலும் போய் அங்கே மற்ற நாள்லையாச்சும் வந்து கண்டிப்பாக அந்த சித்தர் ஜீவசமாதிக்கு சென்று தரிசனம் செய்து அருள் பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த சமாதி மூடி இருக்கிறதேன்றதுக்காக ஒரு காணொலி போட்டிருக்கேன். நடு நடு நிறைய முறை அதை குறித்து காணொலி போட்டிருக்கிறேன். அதனுடைய இணைப்பும் நம்ம இப்போ தொடர்பில் கொடுத்துருக்கேன். கண்டு மகிழுங்கள். தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் Yogathandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.